கத்திரிக்காவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கத்திரிக்காய் சேர்த்ததே தெரியாது, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி, திருவுண தேங்காய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் காரத்துக்கு தகுந்த அப்படி வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அப்படி சேர்த்துக்கோங்க. இது கூட கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை சேர்க்குறப்ப இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுங்க. இது கொஞ்சம் வதங்கி வந்ததும் புதினா கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுருங்க. இது வதங்குறப்பே கொஞ்சம் தண்ணியாக வரும். இது தண்ணி வற்றி வர்ற அளவுக்கு நல்லா வதங்க விட்டுருங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. ஆறுனதும் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நான் புளி சேர்க்க மறந்துட்டேன், புளியும் சேர்த்துருக்கேன். நீங்களும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இது வந்து நல்லா அரைச்சதும் இது வந்து தாளித்து சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சொன்னால் புரியாது, செஞ்சு சாப்பிட்டா தான் இதோட டேஸ்ட்டு தெரியும்.